நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலமுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதக பலனை எடுப்பதில் எந்தெந்த விஷயத்துல கவனம் செலுத்தணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் தேவையில்லாது, பார்க்க வேண்டியவை, பார்க்க வேண்டாதவை, பார்க்க கூடாதவை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. அதாவது ஒரு ஜாதகம் நீங்க பலன் எடுத்துட்டாலே முதல் எடுத்த உடனே அந்த ஜாதகத்தினுடைய லக்னம் நன்றாக இருக்கின்றதா, என்ன லக்னத்துல பிறந்திருக்காரு, கன்னி லக்னத்துல பிறந்திருக்காரு, லக்னத்தை ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா, லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றாரா, லக்ன அதிபதி யாரு, புதன். ஒரு கன்னி லக்னத்துல பிறந்த லக்னாதிபதி புதன். அந்த லக்னம் நன்றாக இருக்கின்றதா, லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றாரா, ஏன்னா அதான் ஜாதகருடைய செயல்திறன், அவருடைய செயல்பாடு, அவருடைய சிந்தனை எல்லாமே அந்த லக்னம் தான். அப்ப லக்னம் சுபத்துவமாக இருக்கிறார். சுபத்துவம் என்ன அர்த்தம்? சுபகரத்துடைய பார்வையிலே சேர்க்கையிலே இருக்கின்றதா, லக்னாதிபதி நன்றாக இருக்கிறார் என்ற என்ன அர்த்தம்? அவர் கேந்திர திரிகோண ஏறி சுபத்துவம் அடைந்திருக்கின்றாரா, பாவகிரகத்தோடு இணைந்திருக்கின்றாரா, அந்த லக்னத்திற்கு அவயோகரோடு அவர் இணைந்திருக்கின்றாரா, அந்த லக்னத்திற்கு பாவகிரகத்தோடு சேர்க்கையில் இருக்கின்றாரா அப்படிங்கிற அமைப்பை பார்க்கிறதாங்க. லக்னம் லக்னாதிபதி நிலையை பார்க்கணும். அடுத்தடுத்தவருடைய தசைகள் என்ன தசை நடைமுறை வருது, இந்த லக்னத்திற்கு யோகம் தரும் திசைகள் வருகின்றதா அல்லது அவயோகம் தருகின்ற திசைகள் வருகின்றதா, இந்த விஷயத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப லக்னத்துடைய தன்மை, அந்த கிரகம் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கு, ஒரு கிரகம் தசை நடத்தக்கூடிய கிரகம் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கின்றது, யாரோடு தொடர்பு கொண்டிருக்கின்றது, யாரோடு இணைந்திருக்கின்றது, அந்த கிரகத்தை யார் பார்க்கின்றார், அந்த கிரகம் யாரோடு இணைந்திருக்கின்றது, அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றது, எந்த வீட்டினுடைய அதிபதியாக அவர் வருகின்றார். உதாரணத்திற்கு இந்த கன்னி லக்னத்திற்கு சுக்கிரன் தசை நடத்த போறாரு. சுக்கிரன் தசை நடத்த போறாரு, 20 வயசுல தசை நடத்த போறாரு. சுக்கிரன் எங்கே இருக்கின்றார்? அவர் அமர்ந்திருக்கிறது 9ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். அப்ப பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அவர் யாரோடு தொடர்பு கொண்டிருக்கின்றார்? சுக்கிரன் குருவினுடைய பார்வையிலோ அல்லது சந்திர அதியோகத்திலோ அல்லது லக்னாதிபதியோடு இணைந்திருக்கின்றார். அப்ப சுபத்துவமாக இருக்கின்றார். அப்ப சுக்கிரன் இங்கே வலிமையாக இருக்கின்றார். சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கின்றார். அப்ப இங்கே சுக்கிர திசை சற்று பாதிப்பான திசையாக இருக்க போகிறது. சுக்கிரன் கேதுவோடு இணைந்திருக்கின்றார், நல்ல திசையாக இருக்கும். அப்ப அது எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கின்றது, எந்த கிரகம் அது பார்க்கின்றது, என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார். 2க்கும் 9 கூடியவர் 9ஆம் இடத்தின் வழியான பலனை செய்ய இருக்கின்றார்.
அப்ப அந்த கிரகம் சுபத்துவமான நிலையில் இருந்தால் சுப பலனையும், பாவத்துவம் அடைந்திருந்தால் அந்த கிரகம் அசுப பலனையும் தரும் அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுக்கணுங்க. அப்ப எங்க நீங்க பாயிண்ட் வந்துடணும்? லக்கணம், லக்னாதிபதி, கிரகம் நடத்தக்கூடிய கிரகம் எந்த கிரகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறது, அது என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றது, அந்த ஆதிபத்தியின் பலனை எவ்வாறு தரும் அப்படிங்கிற விஷயத்துல தான் நீங்க ஆர்வம் செலுத்தணுமே ஒழிய, இன்னும் இதெல்லாம் நீங்க பார்க்க வேண்டியவை, இதெல்லாம் நீங்க பார்க்கணும், இதை பார்க்கணும். இதுல எதெல்லாம் நீங்க பார்க்க கூடாது அப்படின்னா, இந்த எந்த சாரத்துல உக்காந்துருக்கு, இந்த கிரகம் இந்த சாரத்துல அமர்ந்திருக்கு, அதற்கு சாரம் கொடுத்த சாரநாதன் இங்கே அமர்ந்து விட்டான். இதுல இன்னொரு விஷயம் நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, வீடு கொடுத்தனுடைய வலிமையை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். வீடு கொடுத்தனுடைய வலிமையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒரு கிரகம் அமர்ந்த வீட்டாதிபதியுடைய நிலை, சாரத்தினுடைய அதிபதியுடைய நிலை அல்ல, இந்த கிரகத்துக்கு சாரம் கொடுத்தனுடைய நிலை அல்ல, அந்த கிரகம் அமர்ந்த வீட்டினுடைய அதிபதி எந்த நிலையில் இருக்கின்றார் அப்படிங்கிறதை நீங்க இதை நீங்க பார்க்க வேண்டியவை. பார்க்க வேண்டாதவை, தேவை இல்லாதவை, இந்த கிரகம் இந்த சாரத்திலே அமர்ந்திருக்கின்றது, இந்த திதிசூனிய ராசியாக வருகின்றது, இந்த முடக்கு ராசியிலே மாட்டி உள்ளது, இது போன்ற விஷயங்களிலே ஆர்வம் செலுத்தக்கூடாதுங்க. இந்த சாரத்துல உட்கார்ந்துருச்சு, திதி சூனியத்துல மாட்டிக்கிச்சு, முடக்கு ராசியில மாட்டிக்கிச்சு, இந்த மாரி விஷயங்கள் எல்லாம் நீங்க ஆர்வம் செலுத்தக்கூடாது. இதெல்லாம் பார்க்க தேவையில்லாதவை. அப்ப அந்த கிரகம் எங்கே பலன் உள்ளது? சாரத்துல பலன் உள்ளதா? கிடையாது. அப்ப எங்க பலன் இருக்கு? சுபத்துவமாக இருக்கின்றதா, பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா? அந்த லக்னத்திற்கு நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகத்துடைய தசை நடைமுறையிலே வருகின்றதா, அல்லது அசுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகத்துடைய தசை நடைமுறையிலே வருகின்றதா? சுபத்துவம் பெற்ற கிரகம் நல்ல, அதாவது சுபத்துவம் பெற்ற கிரகத்துடைய தசை நடைமுறையில் வரும்போது மிகச்சிறந்த அபரிமிதமான நல்ல பலன்களை தரும். ஒருவேளை அவயோக கிரகத்துமே தசை நடத்துறாரு, ஆனால் அந்த லக்னத்திற்கு அவயோகர் 3, 6, 10, 11ஆம் இடம் இது போன்ற உபஜய ஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல, நட்பு நிலையில சுபத்துவம் அடைந்து தசை நடத்துகிறாரா? அப்ப ஓரளவுக்கு நல்ல பலன் நடக்கும். லக்னத்திற்கு அவயோகராக இருக்கக்கூடியவர் ராசிக்கு நட்பாக இருக்கின்றாரா, ராசி அதிபதியாக வருகின்றாரா? ஓரளவுக்கு 50% நல்ல பலன் இருக்கும். லக்னத்திற்கு அவயோகர் தான் அவர், இல்ல இல்லைன்னு சொல்லல. அதே நேரத்தில் அவர் ராசியாதிபதியாக வருகின்றார், பரவாயில்ல பரவாயில்ல, ஒரு 50% நல்ல பலன் நடக்கும், முழுமையாக இல்லாவிட்டாலும் கூட, ஏன்னா ராசியாதிபதியாக வர்றதுனால. அப்ப இது போன்ற விஷயங்கள் நீங்க சீர்தூக்கி பார்க்கணுமே ஒழிய, இந்த கிரகம் இந்த சாரத்திலே அமர்ந்துள்ளது, இந்த ராசி அதற்கு திதிசூனிய ராசியாக வருகின்றது, ஒண்ணு மூணுல மறைஞ்சிட்டார், 3ல அவர் மறைஞ்சிட்டாரு, அப்ப அவர் கெடுதல் பண்ண போறாரு. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. 3ல மறைந்திருந்தாலும் அவர் சுபத்துவமாக இருக்கின்றாரா? 12ல அமர்ந்திருந்தாலும் அவர் சுபத்துவமாக இருக்கின்றாரா? 12ஆம் இடத்தின் வழியான சுபபலனை தரப்போகின்றார். 8ஆம் இடத்திலே அமர்ந்திருந்தாலும் அவர் சுபத்துவமாக 8ஆம் இடத்தின் வழியான சுப பலனை தரப்போகின்றார். 8ஆம் இடத்தில் அவர் அமர்ந்து பாவத்துவம் அடைந்திருக்கின்றாரா, சுபத்துவம் அடைந்திருக்கின்றாரா? இந்த விஷயத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும் ஒழிய தேவையில்லாம திதி சூனியம், முடக்கு ராசி, இந்த நட்சத்திரத்துல மாட்டிக்கிச்சு, இந்த நட்சத்திர காலில் உட்கார்ந்து சாரம் கொடுத்த சாரநாதன் கெட்டுப்பட்டான், இது போன்ற விஷயங்கள்ல பெரிய அமைப்பு கிடையாதுங்க. அப்ப பார்க்க வேண்டியவை என்ன அப்படிங்கிறதும் பார்க்க வேண்டாது என்பது இந்த பதிவு நம்ம சொல்லியிருக்கோம். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சில பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.